கருப்பன் துணையோடு KP கருப்பா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
அட்டப்பட்டி உட்காருங்க. மாட்டின் உரிமையாளர்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி பத்மநாபன் வீர பாண்டி சார்பாக பெரியசிவல்பட்டி கருப்பன் துணையோடு KP கருப்பா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மந்தை வீரன் ஐயன் திருமலை துணையோடு லவ் பேர்ட்ஸ் நண்பர்கள், லவ் பேர்ட்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க. சிங்கம்புணரி மாவீரன் பிரசாத் அவரது காளை. அண்ணே, அடுத்த சுற்று தயவு செய்து வாடிவாசல் இல்லாமல் இருந்துருங்க. வேலூர் மாவட்டம் PR Jallikattu பேரவை தலைவர் அமெரிக்கா முரளி அவரது திருவாதவூர் பட்டவர் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி உக்கிரபாண்டி அன்பு தம்பிகள் MKC மந்தை கருப்பணசாமி வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி GR Karthik அவரது காலை.
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி பத்மநாதன் வீரபாண்டி சார்பாக பெரியசிவல்பட்டி கருப்பன் துணையோடு KP கருப்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என, அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க ப்ளீஸ்.
மாடை விட்டுருங்கப்பா.
ஓகே ஓகே, கொஞ்சம் துரிதப்படுத்துங்க ப்ளீஸ். தற்போது நடந்து முடிந்த போட்டியில் வெற்றி பெற்றார். ப்ளீஸ் ப்ளீஸ்
அண்ணே நீங்க கவுரு போடுங்க, நீங்க கவுரு போடுங்க.
ப்ளீஸ்.
அப்ப சிங்கம்புணரி மாவீரன் பிரசாத் அவரது காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மந்தை வீரன் ஐயன் திருமலை துணையோடு லவ் பேர்ட்ஸ் நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. இப்ப.